T N P S C படிக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி ஜிகேல அடிப்படை உரிமைகள் தொடர்பான ஒரு சில முக்கிய வினாக்கள் தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ போன வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு தொடர்பான ஒரு சில முக்கியமான வினாக்கள். ஓகேங்களா? ஸோ அதாவது இந்திய அரசியல் நிர்ணய சபை எப்போ உருவானுச்சு, ஓகேங்களா, அதோட முதல் கூட்டம் எப்ப நடந்துச்சு, இந்த மாதிரி முக்கியமான வினாக்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள் தொடர்பான ஒரு சில முக்கிய வினாக்கள் நம்ம பார்க்க போறோம். ஸோ முதல் கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை உரிமைகள் எந்த பகுதியில் உள்ளன? ஓகேங்களா? சோ அடிப்படை உரிமைகள் அப்படிங்கிற கான்செப்ட் எந்த பகுதியில இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி. ஓகேங்களா? சோ பகுதி மூணுல தான் பாத்தீங்கன்னா அடிப்படை உரிமை உரிமைகள் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து இடம்பெற்றிருக்கு. பகுதி மூன்று அடிப்படை உரிமைகள். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா உரிமை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மூன்று எழுத்து அப்படிங்கிற மாதிரி நான் உரிமைங்கிறது மூன்று எழுத்து. அப்ப வந்து பாத்தீங்கன்னா பகுதி மூன்று அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கலாம். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா தற்போது இந்திய அரசியலமைப்பில் எத்தனை அடிப்படை உரிமைகள் உள்ளன? சோ அவங்க கேட்டிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா தற்போது. ஓகேங்களா? ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏழு அடிப்படை உரிமைகள் இருந்துச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டு நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தத்தின்படி பாத்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள் பட்டியலிருந்து இருந்து சொத்துரிமை அப்படிங்கிற கான்செப்டை நீக்கிட்டாங்க. ஓகேங்களா? சொத்துரிமை வந்து பாத்தீங்கன்னா அடிப்படை உரிமை பட்டியலிருந்து இருந்து நீக்கப்பட்டுச்சு. ஓகேங்களா? அப்ப மொத்தம் ஏழு இருந்துச்சு, சொத்துரிமை அப்படிங்கறது நீக்கப்பட்டதுனால சோ இப்ப எப்ப எத்தனை அடிப்படை உரிமைகள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆறு அடிப்படை உரிமைகள் இருக்கு. ஆப்ஷன் பி. ஓகேங்களா? சோ இதெல்லாம் வந்துட்டு அடிக்கடி கேட்கிற கொஸ்டின். சோ எந்த சட்ட திருத்தத்தின் கீழே வந்து இது நீக்கப்பட்டுச்சுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தத்தின்படி இந்த சொத்துரிமை அப்படிங்கிற கான்செப்ட் அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்டது. சோ ஆரம்பத்துல ஏழு, இப்ப ஆறு. ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா டாக்டர் அம்பேத்கர் எந்த பிரிவை வந்து பாத்தீங்கன்னா அரசியல் அமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொல்லி குறிப்பிடுகிறார்? சோ பாத்தீங்கன்னா பிரிவு முப்பத்தி ரெண்டு தான் வந்து பாத்தீங்கன்னா அம்பேத்கர் அரசியல் அமைப்புடைய இதயம் அதுக்கப்புறம் ஆன்மான்னு சொல்லி குறிப்பிடுறாரு. ஓகேங்களா? பிரிவு முப்பத்தி ரெண்டு அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை, அதான் வந்து பாத்தீங்கன்னா பிரிவு முப்பத்தி ரெண்டு. அதைத்தான் பாத்தீங்கன்னா அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மான்னு சொல்லி யார் சொல்றாங்கன்னு சொல்லி கேட்பாங்க. ஓகேங்களா? சோ யாரு சொல்றா? அம்பேத்கர் தான் சொல்றாரு. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை எந்த பிரிவில் உள்ளது? அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை எந்த பிரிவில் உள்ளது? சோ ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா பிரிவு முப்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? சோ அதைத்தான் வந்து பாத்தீங்கன்னா அம்பேத்கர் இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓகேங்களா? பிரிவு முப்பத்தி ரெண்டு. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஐந்தாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் பகுதி மூன்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சோ முக முகவுரை வந்து பாத்தீங்கன்னா அரசியலமைப்பின் திறவுகோல்னு சொல்லுவோம். சோ இந்த பகுதி மூன்றை வந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு சொல்லி கேக்குறாங்க. ஓகேங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய மகா சாசனம் சொல்றாங்க. ஓகேங்களா? பகுதி மூன்றில் இடம்பெற்றக்கூடிய அந்த அடிப்படை உரிமைகளை இந்தியாவின் மகா சாசனம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள் யாருக்கு பொதுவாக வழங்கப்பட்டுள்ளன? ஓகேங்களா? சோ அடிப்படை உரிமை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இந்தியாவில் வசிக்கிற மக்கள் அனைவருக்குமே கொடுக்கப்படுற உரிமை தான் பாத்தீங்கன்னா இந்த அடிப்படை உரிமை. ஓகேங்களா? சோ இந்தியாவில் வசிக்கும் மக்கள் அனைவருக்கும். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள் எந்த பிரிவுகளில் உள்ளன? ஓகேங்களா? சோ வந்து பாத்தீங்கன்னா இவ்ளோ டு இவ்ளோ டு இருக்கும்ல, அதுல அடிப்படை உரிமைகள் அப்படிங்கிறது எந்த பிரிவுகளில் உள்ளன?
ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா பிரிவு பனிரெண்டுல இருந்து, ஆப்ஷன் பி பிரிவு பனிரெண்டுல இருந்து ஓகேங்களா. சோ பன்னெண்டு முதல் முப்பத்தி ஐந்து வரை இருக்கிறதா வந்து பாத்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள். பிரிவு பன்னெண்டு டு முப்பத்தி அஞ்சு ஓகேங்களா, கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள் முதலில் எத்தனை இருந்தன? சோ இப்ப வந்து தற்போது ஏ தற்போது ஆறு. அவங்க கேக்குறது என்னது, முதல்ல எத்தனை இருந்துச்சுன்னு கேக்குறாங்க. சோ சொத்துரிமையை சேர்த்தி வந்து பாத்தீங்கன்னா ஏழு, இப்போது ஆறு தான் இருக்கு ஓகேங்களா. சொத்துரிமையை நீக்கிட்டாங்க. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அதாவது சொத்துரிமைனா அடிப்படை உரிமைகள் பட்டியல இருந்து என்னது சொத்துரிமையை நீக்கிட்டாங்க, அதை வந்து வேற இதுல வந்து ஆட் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஒன்பதாவது கேள்வி, அரசியலமைப்பின் எந்த பிரிவு சமத்துவ உரிமை குறித்து பேசுகிறது? அதாவது அனைவரும் சமம் அப்படிங்கிற மாதிரி எந்த பிரிவு பேசுகிறதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா பிரிவு பதினாலு ஓகேங்களா. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படிங்கிறது அதான் சமத்துவ உரிமை. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அரசியலமைப்பின் எந்த பிரிவு சமய சுதந்திர உரிமை குறித்து பேசுகிறது? சமய சுதந்திர உரிமை. சோ வந்து பாத்தீங்கன்னா சமயம் சுதந்திர உரிமை வந்து பாத்தீங்கன்னா பிரிவு இருபத்தைந்து ஓகேங்களா. சமய சு சுதந்திர உரிமைங்கிறது பிரிவு இருபத்தி ஐந்து. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பதினோராவது கேள்வி, ஆட்கொணர்வு நீதி போற பேராணை எதற்காக வழங்கப்படுகிறது? சோ இது வந்து ஆல்ரெடி T N P S C கேட்ட கொஸ்டின் ஓகேங்களா. சோ என்னன்னா சட்டத்துக்கு புறம்பா ஒருத்தர் வந்து கைது செய்யப்படும் பொழுது என்னது நீதிமன்றத்துல அவர் ஆஜர்படுத்துறதுக்கு ஓகேங்களா. சோ இந்த ஆட்கொணர்வு நீதி பேராணை அப்படிங்கிறது சட்டத்துக்கு புறம்பாக ஒருவர் கைது செய்யப்படுவதிலிருந்து இது பாதுகாக்குது ஓகேங்களா. சட்டத்துக்கு புறம்பா யாராவது கைது செய்யப்பட்டா அதுல இருந்து இது பாதுகாக்கிறது. ஆப்ஷன் ஏ ஆட்கொணர்வுனா ஆல்ரெடி T N P S C கேட்டிருக்காங்க. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா கட்டளையுறுத்தும் நீதி போராணை எதற்காக வழங்கப்படுகிறது? சோ ஆட்கொணர்வு நீதி போராணை இருக்குது, கட்டளையுறுத்தும் நீதி போராணை, தடையுறுத்தும் நீதி போராணை, ஆவணக்கேற்பு நீதி போராணை, தகுதிமுறை வினவும் நீதி போராணைன்னு சொல்லிட்டு ஐந்து நீதி போராணைகள் இருக்கு ஓகேங்களா. சோ இதுல வந்து கட்டளையுறுத்தும் நீதி போராணை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அரசு அதிகாரி வந்து பாத்தீங்கன்னா தனது அரசு அதிகாரி தனது கடமையை நிறைவேற்ற உத்தரவு வழங்க ஓகேங்களா. சோ அரசு ஒரு அரசு அதிகாரி தன்னோட கடமையை நிறைவேற்றுறதுக்காக உத்தரவு வழங்குவதற்காக இது பண்ணதுதான் கட்டளையுறுத்தும் நீதி போராணை, ஆப்ஷன் பி. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா தடையுறுத்தும் நீதி போராணை எதற்காக வழங்கப்படுகிறது? சோ தடையுறுத்தும் நீதி போராணைனா ஒரு கீழ் நீதிமன்றம் தன்னோட சட்ட எல்லையை தாண்டி செயல்படுவதை தடுக்கிறது ஓகேவா. சோ ஒரு கீழ் நீதிமன்றம்னா ஒரு இந்த உயர் நீதிமன்றத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த கீழ் நீதிமன்றங்கள்லாம் பாத்தீங்கன்னா அவங்களோட அதிகார எல்லையை மீறி செயல்படுவதை தடுப்பதற்காக ஓகேவா. சோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தடையுறுத்தும் நீதி போராணை. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படிங்கிறது எந்த பிரிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது? சோ ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின் ஓகேங்களா. சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னு சொல்றது பாத்தீங்கன்னா பிரிவு பதினாலு. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பதினைந்தாவது கேள்வி, மதம், இனம், ஜாதி, பாலினம், பிறப்பிடம் அடிப்படையில் பாகுபடுத்துவதை தடை செய்யும் உரிமை எந்த பிரிவில் உள்ளது? மதம், இனம், ஜாதி, பாலினம். சோ இந்த மாதிரி வந்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், பாகுபாடு பார்க்க கூடாது, அதை தடை செய்யும் உரிமை வந்து பாத்தீங்கன்னா எந்த பிரிவுல? பிரிவு பதினஞ்சு.
நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பொது வேலை வாய்ப்புகளில் சமவாய்ப்பளிக்கிறது. பொது வேலை வாய்ப்புகளை சமவாய்ப்பளித்தல் எந்த பிரிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி, பிரிவு பதினாறு தான் வந்து பாத்தீங்கன்னா என்னது பொது வேலை வாய்ப்புகளில் சமவாய்ப்பளித்தல். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா தீண்டாமை ஒழித்தல். ஓகேவா? ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின், நிறைய தடவை TNPSC கேட்டிருக்காங்க. தீண்டாமை ஒழித்தல் எந்த பிரிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது? தீண்டாமை ஒழித்தல். ஸோ தீண்டாமை ஒழித்தல் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பிரிவு பதினேழு. ஓகேங்களா? ஸோ பிரிவு பதினேழு தான் வந்து பாத்தீங்கன்னா தீண்டாமை ஒழித்தல். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பதினெட்டாவது கேள்வி, ராணுவ மற்றும் கல்விசார் பட்டங்களை தவிர மற்ற பட்டங்களை நீக்குதல் எந்த பிரிவில் உள்ளது? சோ ராணுவத்துல கொடுக்கறது மற்றும் கல்விக்குரிய பட்டம், அதாவது டாக்டரேட் அப்படின்லாம் கொடுக்குறாங்கல்ல, சோ அதை தவிர மற்ற பட்டங்களை நீக்குதல் வந்துட்டு எந்த பிரிவில் உள்ளதுன்னு பாத்தீங்கன்னா பிரிவு பதினெட்டு. ஓகேங்களா? ஆன்சர் வந்து பதினெட்டு. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பேச்சுரிமை, கருத்து தெரிவிக்கும் உரிமை, அமைதியான முறையில கூட்டம் கூடுறது, சங்கங்கள் அமைப்பது. ஓகேங்களா? சோ இந்த மாதிரியான உரிமைகள் இந்திய நாட்டிற்குள் விரும்பிய இடத்தில் வசிக்கும் உரிமை, அதுக்கப்புறம் விரும்பிய இடத்துல தொழில் செய்யும் உரிமை, இதெல்லாம் எந்த பிரிவுல இருக்குன்னு கேட்டிருக்காங்க. சோ இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிரிவு பத்தொன்பதுல இருக்கு. ஓகேங்களா? சோ பேச்சுரிமை, கருத்து தெரிவிக்கிற உரிமை, கூட்டம் கூடுறது, சங்கம் அமைக்கிறது, வே விரும்புற இடத்துல போய் வசிக்கிறது, தொழில் செய்யறது, இதெல்லாமே பிரிவு பத்தொன்பதுல வருது. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்காக உரிமை மற்றும் தண்டனைகளிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை. ஓகேவா? சோ யாராவது குற்றம் சாட்டப்பட்டிருந்தனா அவங்களுக்கான உரிமை, அதுல இருந்து ஏதாவது தண்டனை கிடைச்சிச்சுன்னா அதுல இருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை. ஓகேங்களா? சோ அவங்க மேபி குற்றம் செய்யாமல இருக்கலாம். ஓகேங்களா? சோ அதுல இருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை வந்து பாத்தீங்கன்னா பிரிவு இருபது. குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்காக உரிமை மற்றும் தண்டனைகளிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை வந்து பாத்தீங்கன்னா பிரிவு இருபது. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கு பாதுகாப்பு பெறும் உரிமை. சோ ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஆல்ரெடி TNPSC கேட்டிருக்காங்க. வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரம்னு வந்துச்சுன்னா பிரிவு இருபத்தி ஒண்ணு. வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கு பாதுகாப்பு பெறும் உரிமை வந்தா வந்து பாத்தீங்கன்னா பிரிவு இருபத்தி ஒன்று. சோ இருபத்தி ரெண்டாவது கேள்வி, தொடக்க கல்வி பெறும் உரிமை. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். தொடக்க கல்வி பெறும் உரிமை எந்த பிரிவில் உள்ளது? சோ பிரிவு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒண்ணு ஏ தான் பாத்தீங்கன்னா தொடக்க கல்வி பெறும் உரிமை சொல்லுது. தொடக்க கல்வினால என்னது? பிரிவு இருபத்தி ஒன்று ஏ. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான பாதுகாப்பு உரிமை. ஓகேங்களா? சோ தடுப்பு காவல வைக்கிறது. ஓகேங்களா? சோ அதற்கான பாதுகாப்பு உரிமை வந்து பாத்தீங்கன்னா பிரிவு இருபத்தி ரெண்டு. ஓகேங்களா? சோ பிரிவு இருபத்தி ரெண்டு தான் பாத்தீங்கன்னா கைது செஞ்சு அவங்கள தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான பாதுகாப்பு உரிமை. ஓகேங்களா? அவங்களுக்கான ஒரு பாதுகாப்பு உரிமை தான் வந்து பாத்தீங்கன்னா பிரிவு இருபத்தி ரெண்டு. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா கட்டாய வேலை, கொத்தடிமை முறை மற்றும் மனித தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல் எந்த பிரிவில் உள்ளது? கட்டாய வேலை. ஓகேவா? சோ இவ்வளவு மணி வரைக்கும் கட்டாயமா வேலை பார்க்கணும். ஓகேங்களா? சோ கொத்தடிமையை இத்தனமா வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? சோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மனித தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல் எந்த பிரிவில் உள்ளது? சோ பிரிவு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி மூன்று.
ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாவது கேள்வி, தொழிற்சாலைகள் மற்றும் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர் முறையை தடுத்தல் எந்த பிரிவில் உள்ளது? ஓகேவா, குழந்தை தொழிலாளர் முறையை தடுத்தல். ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின். ஸோ பிரிவு இருபத்தி நாலு. ஓகேங்களா, தொழிற்சாலை மற்றும் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர் முறையை தடுத்தல் எந்த பிரிவில் உள்ளதுன்னு கேட்டாங்கன்னா பிரிவு இருபத்தி நாலு. இருபத்தி ஆறாவது கேள்வி, எந்த ஒரு சமயத்தினை ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை எந்த பிரிவில் உள்ளது? ஓகேவா, சோ ஒரு சமயத்தை வந்துட்டு நம்ம வந்துட்டு எந்த சமயத்துக்கு வேணாலும் கன்வெர்ட் ஆகிக்கலாம். ஓகேங்களா, சோ அதை பின்பற்ற பரப்பும் அதற்கான உரிமை வந்து பாத்தீங்கன்னா எந்த பிரிவில் உள்ளது? சோ பிரிவு இருபத்தி ஐந்து. ஓகேங்களா, சோ பிரிவு இருபத்தி ஐந்துலதான் வந்து பாத்தீங்கன்னா என்னது, எந்த சமயத்தை வென்றாலும் ஏற்கலாம், பின்பற்றலாம், பரப்பலாம். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறா ஏழாவது கேள்வி, சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. சோ வந்து பாத்தீங்கன்னா பிரிவு இருபத்தி ஆறு, நிர்வகிக்கும் உரிமை இருபத்தி ஆறு, பின்பற்றது பரப்புறதுலாம் இருபத்தி அஞ்சு. ஓகேங்களா, சோ நெக்ஸ்ட் இருபத்தி எட்டாவது கேள்வி, எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கு எதிரான சுதந்திரம். சோ வரி செலுத்துவதற்கு எதிரான சுதந்திரம் எந்த பிரிவுல உள்ளதுன்னா பிரிவு இருபத்தி ஏழு. ஓகேங்களா, சோ பிரிவு இருபத்தி ஏழு. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடு மற்றும் அறிவுரை நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருக்க உரிமை. ஓகேங்களா, சோ இப்ப நம்ம கிறிஸ்டின் ஸ்கூல்ல படிக்கிறோம்னா அவங்களோட வழிபாட்டுல நம்ம கலந்து கொள்ளாமலும் இருக்கலாம். ஓகேங்களா, சோ அதற்கான ஒரு உரிமை தான் வந்து பாத்தீங்கன்னா இது. ஒரு முஸ்லீம் காலேஜ்லயோ கிறிஸ்டின்ஸ் காலேஜ்ல படிக்கிறோமோ இந்துக்கள் வந்து அவங்களோட இதுல கலந்து கொள்ளாமல் இருக்கிறதுக்கான ஒரு உரிமை. சோ வந்து பாத்தீங்கன்னா பிரிவு இருபத்தி எட்டு. ஓகேங்களா, மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்கள் நடைபெறும் வழிபாடு மற்றும் அறிவுரை நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருக்கிற உரிமை வந்து பாத்தீங்கன்னா பிரிவு இருபத்தி எட்டு. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா தனிப்பட்டவரின் அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும் பொழுது, ஒரு அடிப்படை ஒருத்தருடைய அடிப்படை உரிமை பாதிக்கப்பட்டுச்சுன்னா நீதிமன்றத்தை அணுகி அதற்கான உரிமையை பெறுதல் வந்து எந்த பிரிவுல சொல்லியிருக்காங்க? ஓகேங்களா, தனிப்பட்டவரின் அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும் பொழுது நீதிமன்றத்தை அணுகி அதற்கான உரிமையை பெறுதல். ஓகேங்களா, சோ இது வந்துட்டு பிரிவு முப்பத்தி ரெண்டு. இதைத்தான் வந்து பாத்தீங்கன்னா அம்பேத்கர் வந்துட்டு இதயம் மற்றும் ஆன்மான்னு சொல்லியிருப்பார். அரசியல் அமைப்போட இதயம் மற்றும் ஆன்மா அப்படிங்கிறது பிரிவு முப்பத்தி ரெண்டு. ஓகேங்களா, அரசியல் அமைப்பிற்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை தான் அதுவும் வந்து பாத்தீங்கன்னா பிரிவு முப்பத்தி ரெண்டு. ஓகேங்களா, சோ அந்த பிரிவு முப்பத்தி ரெண்டு நல்லா பார்த்து வச்சுக்கணும். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பிரிவு இருபத்தி ஒன்பது சிறுபான்மையினரின் எந்த உரிமையை பாதுகாக்கிறது? பிரிவு இருபத்தி ஒன்பது அப்படிங்கிறது சிறுபான்மையருடைய எந்த உரிமையை பாதுகாக்கிறது? சோ பாத்தீங்கன்னா சிறுபான்மையினருடைய மொழி, எழுத்து, கலாச்சார பாதுகாப்பு. ஓகேங்களா, சோ சிறுபான்மையினர்னா யாரு? ஓகேங்களா, சோ நம்ம இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்துக்கள் அதிகமா இருக்கிறாங்க, சில வந்து சில பேர் முஸ்லிம்கள் கம்மியா இருப்பாங்க, சீக்கியர்கள் கம்மியா இருப்பாங்க. சோ இந்த மதத்தை சேர்ந்தவர்கள் கம்மியா இருக்கிறாங்கல்ல, அவங்களதான் வந்து பாத்தீங்கன்னா சிறுபான்மையர்னு சொல்லுவோம். ஓகேங்களா, சோ அப்ப வந்து சிறுபான்மையருடைய உரிமையை பாதுகாக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மொழி, எழுத்து மற்றும் கலாச்சார பாதுகாப்பு. அவங்களோட பிரிவு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது, பிரிவு இருபத்தி ஒன்பது.
சிறுபான்மையினருடைய மொழி, எழுத்து, அவங்களோட கலாச்சார பாதுகாப்பை உறுதி செய்வதுதான் வந்து பாத்தீங்கன்னா பிரிவு இருபத்தி ஒன்பது. அடுத்து நெக்ஸ்ட் முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, பிரிவு முப்பது சிறுபான்மையினருக்கு எந்த உரிமையை வழங்குகிறது? பிரிவு முப்பது வந்து பாத்தீங்கன்னா சிறுபான்மையினருக்கு எந்த உரிமையை வழங்குகிறது? ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா கல்வி நிறுவனங்களை நிறுவி அதை நிர்வகிக்கும் உரிமை. ஓகேவா? சோ சிறுபான்மையினர் வந்து பாத்தீங்கன்னா கல்வி நிறுவனங்களை நிறுவி அதை நிர்வகிக்கும் உரிமை தான் வந்து பாத்தீங்கன்னா பிரிவு முப்பது. சோ அவங்களுடைய மொழி, எழுத்து, கலாச்சார பாதுகாப்புனா இருபத்தி ஒன்பது. அதுக்கடுத்து வந்து வருது முப்பது வந்து பாத்தீங்கன்னா அவங்க கல்வி நிறுவனங்களை நிறுவி அதை நிர்வகிக்கலாம்ங்கிறது தான். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா முப்பத்தி நாலாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டாம் ஆண்டு நாற்பத்தி நாலாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி எந்த பிரிவு நீக்கப்பட்டது? சோ இப்பதான் சொன்னேன். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டு நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தத்தின்படி சோ பிரிவு முப்பத்தி ஒண்ணு நீக்கப்பட்டுச்சு. ஓகேவா? சோ பிரிவு முப்பத்தி ஒண்ணுங்க அப்படிங்கிறது என்னது? அடிப்படை உரிமைகள் பட்டியலிருந்து அந்த சொத்துரிமை சொத்துரிமை வந்து இந்த பிரிவு முப்பத்தி ஒண்ணுலதான் இருந்துச்சு. ஓகேங்களா? அதை வந்து அடிப்படை உரிமை பட்டியலிலிருந்து நீக்கிட்டாங்க. ஓகேவா? சோ எந்த ஆண்டு எந்த சட்ட திருத்தத்தின்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டாம் ஆண்டு நாற்பத்தி நாலாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி என்னது இந்த சொத்துரிமையான பிரிவு முப்பத்தி ஒண்ணு நீக்கப்பட்டுச்சு. ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, பிரிவு முப்பத்தி ஒன்று நீக்கப்பட்ட பிறகு எந்த பிரிவின் கீழ் இந்த சொத்துரிமை ஒரு சட்ட உரிமையாக மாற்றப்பட்டது? சொத்துரிமை வந்துட்டு எந்த அதுக்கப்புறம் முப்பத்தி ஒண்ணுல இருந்து நீக்கிட்டாங்க, அதுக்கப்புறம் எதுல ஆட் பண்ணாங்கன்னு கேக்குறாங்க. சோ எதுல ஆட் பண்ணிருக்காங்கன்னா பிரிவு முன்னூறு ஏ. ஓகேங்களா? இது ஒரு சட்ட உரிமையாக வச்சிருக்காங்க. ஓகேங்களா? அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கி இது வந்து ஒரு சட்ட உரிமையாக மாற்றப்பட்டது. அடிப்படை உரிமையா இருந்துச்சு, அதை வந்து இப்ப ஒரு சட்ட உரிமையா மாத்திட்டாங்க. பிரிவு முப்பத்தி ஒண்ணுல இருந்து என்ன பண்ணிட்டாங்க, நீக்கி பிரிவு முன்னூறு ஏல சேர்த்தி விட்டாங்க. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா முப்பத்தி ஆறாவது கேள்வி, பிரிவு முப்பத்தி ரெண்டின் படி எந்த நீதி பேராணை சட்டமன்றத்துக்கு புறம்பாக, அதாவது சட்டத்திற்கு புறம்பாக, ஓகேங்களா, ஒருவர் கைது செய்யப்படுவதிலிருந்து பாதுகாக்கிறது? ஓகேங்களா? சட்டத்துக்கு புறம்பாக ஒருவர் கைது செய்யப்படுவதிலிருந்து பாதுகாக்கிறது என்னது? ஆட்கொணர் நீதி பேராணை. ஓகேவா? சோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின், ஆட்கொணர் நீதி பேராணை. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா நான் பிரிவு முப்பத்தி ரெண்டின் படி நீதிமன்றம் வழங்கும் ஆணை. சோ நீதிமன்றம் வழங்கும் ஆணை எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா நீதிமன்றம் வழங்கும் ஆணை நீதி போராணை என்று அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? சோ நீதி பேராணை. ஓகேங்களா? சோ நீதி பேராணை என்று அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள் தொடர்பான மோஸ்ட் முக்கியமான ஒரு நாற்பது கொஸ்டின் பார்த்திருக்கோம். ஓகேங்களா? சோ இதற்கான பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் டெலகிராம்ல வந்துட்டு அப்லோட் பண்றேன். ஓகேங்களா? சோ டெலகிராம்ல அப்லோட் பண்றேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஆன்சர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த யூடியூப்ல நீங்க செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லான கொஸ்டின். ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா T N P S C கேட்ட கொஸ்டின்ஸ் இதுல இருக்கு. அடிப்படை உரிமைகள் அப்படிங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்டான ஒரு டாபிக். ஓகேங்களா? So thank you friends. Next வந்துட்டு வேற கண்டென்ட்டோட நம்ம வேற வீடியோல பார்க்கலாம். பாய்.